ட்ரண்டாகும் ப்ளூ டிரம் மணமக்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசு, மாப்பிள்ளைக்கு மரண கலாய் செய்த நண்பர்கள். திருமணம் நடைபெறும் நண்பர்களுக்கு சக நண்பர்கள் பல பரிசுகளை சர்ப்ரைஸாக வழங்கி அசத்துவார்கள். திருமண விழாக்களில் புதுமண தம்பதிகளுக்கு பணம், தங்கம், வெள்ளி போன்றவற்றை பரிசாக கொடுப்பது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் நாட்டு நடப்புக்கு ஏற்றாற் போல மக்களின் திண்டாட்டத்தை திருமண விழா போன்ற கொண்டாட்டங்களில் கேலியாக்கி செய்யப்படும் சேட்டைகள் அனைவரையும் ரசிக்கவே வைக்கும். ஆனால் இங்கு ஒரு மணமக்களுக்கு பிளாஸ்டிக் ட்ரம் ஒன்றை நண்பர்கள் பரிசளித்துள்ளது நெட்டிசன்களின் விமர்சனத்திற்கு ஆளாகியுள்ளது. திருமண விழாக்களில் புதுமண தம்பதிகளுக்கு பரிசளிக்கிறோம் என்ற பெயரில் நண்பர்கள் செய்யும் அட்ராசிட்டிகள் அவ்வப்போது இணையத்தில் வைரலாகி வருவது இயல்புதான். அந்த வரிசையில் தற்போது புதுமண தம்பதிகளுக்கு நண்பர்கள் அளித்த பரிசு மாப்பிள்ளைக்கு மரணகலாய் என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வப்போது ஏற்படும் விலைவாசி ஏற்றத்தால் மக்கள் திண்டாட்டத்திற்கு ஆளாவது வழக்கமான ஒன்று என்ற நிலையில் அதை இளைஞர் பட்டாளம் வேடிக்கையான கண்ணோட்டத்துடன் அணுகுவது இறுக்கமான சூழ்நிலையையும் சற்றே இலகுவாக்குவது உண்மைதான். அந்த வகையில் சமீப காலமாக விலைவாசி உயர்வை மையமாக வைத்து புதுமண தம்பதிகளுக்கு வெங்காயம், தக்காளி, கேஸ் சிலிண்டர், ஏன் பெட்ரோல் போன்றவற்றை கூட நண்பர்கள் பரிசாக கொடுப்பதும் அந்த வீடியோ இணையத்தில் வைரலாவதையும் நாம் அறிந்ததே. அந்த வரிசையில் சமீபத்தில் நடந்த திருமண விழாவில் புதுமண தம்பதிகளுக்கு அவர்களின் நண்பர்கள் ப்ளூ ட்ரம் ஒன்றை பரிசாக அளித்திருப்பது மாப்பிள்ளையை மரண பீதியில் ஆழ்த்தியிருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டில் ரகசிய காதலனுடன் சேர்ந்து கணவனின் உடலை துண்டு துண்டாக வெட்டி அதை பிளாஸ்டிக் ப்ளூ ட்ரம்மில் அடைத்து சமாதி கட்டிய மனைவி ஹோலி கொண்டாடிய சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவத்தின் தாக்கம் பல கணவன்மார்களின் தூக்கத்தை கெடுத்தது எனலாம். அது மட்டுமா, மனைவிக்கு திருமணத்தை மீறிய உறவு இருப்பதை அறிந்த கணவன் மனைவி கையாலேயே சமாதியாவதற்கு பயந்து தாலி கட்டிய மனைவியை அவளது ரகசிய காதலனுடனேயே முன்னின்று திருமணம் செய்து வைக்கும் அளவுக்கு பிளாஸ்டிக் ப்ளூ ட்ரம்மின் மரண பிரதிபலிப்பு இருந்தது. இப்பேற்பட்ட பின்னணி கொண்ட பிளாஸ்டிக் ப்ளூ ட்ரம்மை உத்தரப்பிரதேசத்தின் அமீர்பூரில் நடைபெற்ற திருமணம் ஒன்றில் மணமக்களுக்கு அவர்களது நண்பர்கள் பரிசளித்ததன் வீடியோ இணையத்தில் தீயாய் பரவி வருகிறது. இதை பார்க்கும் நெட்டிசன்கள் பிளாஸ்டிக் ப்ளூ ட்ரம்மை பரிசளித்த நண்பர்களின் செயலை கமெண்ட்டுகள் மூலம் வறுத்தெடுத்து வருகின்றனர்.
बजाओ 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 नींद। बस ठीक है, अब रख लो, बाद में काम में आए।